கோவையில் பாரத் பெட்ரோலியம் நிறுவன எல்பிஜி கேஸ் டேங்கர் லாரி விபத்து ஏற்பட்ட விவகாரத்தில் லாரி ஓட்டுநர் ராதாகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் நேற்று பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எல்பிஜி கேஸ் டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. இதிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்ட நிலையில் அதை சரி செய்து சுமார் 11 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் டேங்கர் மீட்கப்பட்டு பாரத் கேஸ் பிளான்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பாக கோவை மேற்கு போக்குவரத்து புலனாய்வு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் லாரி ஓட்டுநரின் அஜாக்கிரதை காரணமாகவே விபத்து ஏற்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து லாரி ஓட்டுநர் ராதாகிருஷ்ணன் மீது BNS 281 ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுதல், BNS 110 மரணம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் ஓட்டுதல், BNS 324/4 வாகனத்தை வேகமாக ஓட்டுதல், 9B வெடிபொருள் சட்டம், 23 பெட்ரோலியம் சட்டம், 8RW 15 சுற்றுச்சூழல் சட்டம், 184 மற்றும் 190 மோட்டார் பாதுகாப்பு சட்டம் என 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து லாரி ஓட்டுநர் ராதாகிருஷ்ணனை கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிபதி இல்லத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.
அந்த இதில் பின்னு கட்டாகி அது கழுவி கீழே விழுந்துருச்சு.
சரிங்க.
கட்டாகி
வளையும் போது உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சா?
என் ஷோல்டர் மட்டும், ரெண்டு ஷோல்டர் மட்டும் அடிபட்டு.
சரிங்க. யாருக்கு தகவல் தெரியும்? நீங்கள் அடிபடும் போது நீங்கள்
நான் உடனே காவல்துறைக்கு கால் பண்ணேன், வந்துட்டாங்க. கால் பண்ணோடனே அவங்களும் தீயணைப்புத்துறை அவங்களும் வந்துட்டாங்க. உடனே கால் பண்ணோடனே வந்து தண்ணி அடித்து என்னால் முடிஞ்ச உதவி ஃபஸ்ட் எய்டு பண்ணிகிட்டு இருந்தேன் வண்டியில். அதுக்கப்புறம் அவங்க ஆமாம், கேஸ் கசிவு ஏற்பட்டுச்சு.
இது மொத்தம் கேஸ் கசிவு ஏதாவது ஏற்பட்டுச்சுங்களா?
என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சு முயற்சி பண்ணேன் அடைக்கிறதுக்கு.
எடு எடு.
அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே பிளான்லேருந்து இன்ஜினியர் எல்லாமே வந்து அப்புறம் க்ரைன் வச்சு நான் ஒட்டி பண்ணி முடிச்சாச்சு.
லோகோ சரி, ஓகே. இப்போ முழுசாக எல்லாமே கேஸ் கசிவு அடைச்சாச்சா? இல்லை வண்டி எப்போ தூக்கி போகிறாங்க?
முழுசாக அடைச்சாச்சு. மெக்கானிக் வந்தோடனே இந்த வேலை பார்த்து தான் இருக்காங்க.
இங்கே லோக்கல் மெக்கானிக் இருக்காங்களா இல்லை அதுக்குன்னே தனி ஆட்கள் வராங்க?
அதுக்குன்னு தனி மெக்கானிக் வந்துக்கிட்டு இருக்காங்க.
எங்கேருந்து வராங்க?
நாமக்கல்லேருந்து வந்துட்டு இருக்காங்க.
என்னென்ன பார்ட்லாம் மாற்ற வேண்டியது இருக்குண்ணா? என்னென்ன பார்ட் மாட்ட வேண்டியது இருக்குது?
இல்லை, இந்த பின்னு கட்டான பின்னு மட்டும் மாட்டணும், வேறு ஒன்றும் இல்லை.
அது என்ன பின்னு, எந்த ஆக்சுவலாக எந்த இடத்துல கட் ஆனது?
இது எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துருக்கீங்கண்ணா? எப்படி எப்படி நடந்திருக்குங்கண்ணா?
ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட வர முடியாது.
அதுதான்.
டர்னிங்கு மேடு லோடு வண்டி ஸ்லோவாக தான் வர முடியும். ஸ்லோவாக தான் வந்தேன். அது பின்னு அவ்வளோ ஆயிடுச்சு வண்டியில்.
சரி.
ஓகே. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராதாகிருஷ்ணன்.
இங்கே பாரு.